எல்லாரும் விமர்சிக்கிறாங்கன்னா இந்த தீர்ப்பு கரெக்ட்ன்றது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா இவர் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்றது தப்புன்னு சொல்றோம்.
தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டியது.
ஏன்னா தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டியது, ஆனா அதை கொண்டு வர வரைக்கும் போலீஸ் தரப்பு பண்ணது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்றோம். எப்படிங்க ஒருத்தர் தனியா 4 வருஷம் உள்ள போய் இருட்டில் இருக்கிற பெண்கள்லாம் பார்த்து அவங்க பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அழகா வெளியில வந்து சட்டையை போட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்க முடியுமா ஒருத்தரால தனியா? அவர் சூப்பர்மேன் அவரு? அப்ப ஏதோ ஒரு சக்தி பின்னாடி இருந்து அவர் இயக்கிருக்கு. ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அவங்க வேலை கோர்ட்டுக்குள்ள கொடுத்த எவிடன்ஸ்ல இதெல்லாம் வச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க. வெளியே இருக்கிறவங்க சொல்றாங்க இவர் ஒருத்தர் இல்லைங்க இன்னும் 10 பேருங்கன்னு சொன்னா கண்டெம்ட் வருமா அதுக்கு? நேற்று கூட சவுக்கு சங்கர் சொல்றாரு, அது உண்மையா இருந்தா அது மிக மிக கண்டிக்கத்தக்கது. யூனிவர்சிட்டியில உள்ள போய் சம்மன் கொடுக்கறதுக்கு கிளாஸ் உள்ள போயிட்டு எல்லாரும் உட்காரும் போது பேர் சொல்லி கூட்டி சம்மன் கொடுத்துருக்காங்க. உனக்கு தேவையில்லாத வேலைம்மா, ஊர் பக்கம் பார்த்து போ, படிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போ, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்றீங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களே சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கு மேல அந்த பொண்ணு இன்சிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவனை கூட்டு வந்து உட்கார வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. லோக்கல்ல இருந்து ஒரு திமுக காரர் போயிட்டு அவனை கூட்டு போயிருக்காரு வீட்டுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது
இல்ல, இதை எப்படி எடுத்துக்கிறது? அந்த பெண்ணையே வந்து நம்ப வச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அந்த பெண்ணை மிரட்டி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா?
அப்படி இல்லை, என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு யார் மேல பிரச்சனை?
மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு தான் இப்ப எல்லாரும் பேசுறோம். சம்பந்தப்பட்ட எல்லாரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுறோம். இப்போ அதற்கான ஒரு ஆதாரத்தை அண்ணாமலை கையில வச்சிருக்கிறார். இந்த விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் ஏன் வந்து கோர்ட்ல இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது போய் கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான வழக்கு விவகாரமான ஞானசேகரன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை விவரங்கள் குறித்தும் தீர்ப்பு குறித்தும் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு, அதில் ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது, தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் நேற்று தண்டனை விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்குன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வழக்கிலும் எத்தகைய தண்டனை அப்படிங்கிறதும் லிஸ்ட் அவுட் வெளியாகிருக்கு. தற்போது இந்த தண்டனை வந்துவிட்ட போதும் கூட யார் அந்த சார் அப்படிங்கிற இது இன்னும் ஓய்ந்த பாடில்லை. அதே நேரம் அவங்க ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, யார் அந்த சார்னு இனிமேல் கேட்பது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசுகிறாங்க. அப்படின்ற போது அந்த கருத்துக்களையும் தீர்ப்பையும் முதலாவதாக தீர்ப்பையும் இந்த கருத்தையும் எப்படி எடுத்துக்கிறது? முதல்ல
இல்லை, முதல்ல இது கேஸு தனியாக பார்க்கணும், நடந்தது தனியாக பார்க்கணும்.
ம்
இப்போ கேஸ் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் ப்ரொசீஜர் என்ன நடந்ததுன்றது தனி. அதை பார்த்து தான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. யார் ஜட்ஜு பொறுத்த வரைக்கும் யார் தன் முன்னாடி என்னென்ன இது இருக்கோ, சாட்சியம் இருக்கோ, என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அதை வச்சு தான் ஜட்ஜ் சொல்ல முடியும். ஜட்ஜ் வந்து வெளியில் நடக்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த பேட்டி அரசியல் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட கோர்ட்டில் என்ன நடக்குதான்னு சொன்னாங்க. அந்த பார்ட்டு தனியாக விட்டுருங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்.
ம்
அதில் இருக்கிற டிஸ்கிரிபன்சிஸை பற்றி பேசுகிறதுக்கு எல்லா அரசியல் கட்சிக்கும் தகுதி உண்டு. ஆனால் நீங்கள் கோர்ட்டுக்கு நாங்கள் சப்மிட் பண்ணிட்டோம், இனிமேல் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது அந்த மாதிரி எங்கேயுமே கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, முதல்ல இருந்து இந்த கேஸை ஏன் இவ்வளோ எல்லாரும் விமர்சிக்கிறாங்கன்னா, இந்த தீர்ப்பு கரெக்டுன்றது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் இவர் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்கிறது தப்புன்னு சொல்கிறோம். ஏன்னா தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டியது.
தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டியது.
ஆனால் அந்த தீர்ப்பு அதை கொண்டு வர வரைக்கும் போலீஸ் தரப்பு பண்ணது கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்கிறோம்.
ம்
இது யாராக இருந்தாலும் தீர்ப்பு வந்துடும். இந்த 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 எவிடன்ஸ் ஒரு பாதிக்கப்பட்ட பெண் போய் சொல்லிட்டா, கோர்ட்டில் சொல்லிட்டாலே தீர்ப்பு கன்ஃபார்ம், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் என்னென்ன மூடி மறைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதே எனக்கு சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணோட வழக்கறிஞர், உனக்கு தேவையில்லாத வேலைம்மா, ஊர் பக்கம் பார்த்து போ, படிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போ, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களே சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கு மேலே அந்த பொண்ணு இன்சிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவனை கூட்டு வந்து உட்கார வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நைட்டு லோக்கல்லேருந்து ஒரு திமுககாரர் போயிட்டு அவனை கூட்டு போயிருக்காரு வீட்டுக்கு, அரெஸ்ட் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதுன்னு.
ம்
எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் பாருங்க. அந்த அஃபென்ஸ் ஒரு போலீஸ்காரருக்கு வந்து நேராக ஒரு சாதாரண ஒரு திமுககாரர் வந்து கூட்டு போயிருக்காரு. என்ன சொல்லி கூட்டு போயிருப்பாரு? இவர் யாருக்கு வேண்டியவர் தெரியுமா, அவசரப்பட்டு கையெல்லாம் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிருப்பார். அதுக்கப்புறம் பிரச்சனை பூதாகரமாக அந்த பெண்ணை தான் பாராட்டணும். அந்த பெண் வந்து விடாப்புடியாக இருந்ததுனால தான் இந்த விஷயம் இவ்வளோ தூரம் ஆச்சு. வேற யாராக இருந்தாலும் பயந்துட்டு போயிருப்பாங்க. நேற்று கூட சவுக்கு சங்கர் சொல்றாரு, அது உண்மையாக இருந்தால் அது மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஒரு யூனிவர்சிட்டியில் உள்ளே போய் சம்மன் கொடுக்கறதுக்கு கிளாஸ் உள்ளே போயிட்டு எல்லாரும் உட்காரும்போது பேர் சொல்லி கூட்டி சம்மன் கொடுத்துருக்காங்க போலீஸ். அப்போ என்னன்னா, உன்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்போம், நீ விடமாட்ட. அது என்ன, நீ அன்னைக்கே உன்னை விட்டு போக சொன்னோம், நீ போல.
கிளாஸ் ரூம்ல இது நடந்திருக்கு.
கிளாஸ் ரூமில் போய் பேர் சொல்லி கூட்டு. ஆக்சுவலாக நேம் should not be ரிவீல்டுன்றது எல்லாத்துக்குமே உண்டு.
ஆமா.
என்ன பண்ணணும்னா, மேலே போய் பிரின்சிபல் ரூம்லேருந்து அந்த சான்சலர் ரூம்லேருந்து கூப்பிடணும் அந்த பெண்ணை மட்டும். அவங்க மேலே வந்ததுக்கப்புறம் தம்மா வந்துருங்கம்மான்னு கையில் கொடுக்கணும். இதான் இது. கிளாஸ் ரூமில் அப்போ நீங்கள் என்ன ஐடென்டிட்டி பண்ணுறீங்க, இந்த பொண்ணு தானே எல்லாருக்கும் சொல்கிறீங்க. அப்போ அந்த என்டையர் காலேஜ் தெரிஞ்சிருக்குல்ல அந்த பொண்ணு. அப்போ அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, நீ தயவுசெய்து படிச்சது போதும், ஊருக்கு வான்னு கூப்பிட்டு போங்க. இதான் நியாயம் நடக்கிறது. என்னென்ன பண்ண முடியும் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஹராஸ்மெண்ட்னுவாங்கல்ல, இது யார் பண்ணதுன்னா போலீஸே பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் தாண்டி சார்ஜ் ஷீட், அது குற்றம் நடந்த அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுற அடுத்த நாள் கமிஷனர் வந்து உட்காந்து சொல்கிறாரு, அன்னைக்கு ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், அந்த மாதிரிலாம் யார்ட்டையும் ஃபோனில் பேசலைன்னு. இது மாதிரி உலகத்தில் எந்த கேஸாக நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு கேஸ் நடக்குது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், யார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க? கமிஷனரா? ஐஓன்னு ஒருத்தர், அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர், அவர் தான் போய் சொல்லுவார். அவர் எல்லாத்தையும் 161 ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து சார்ஜ் ஷீட்டாக போடும்போது தான் உண்மை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கமிஷனருக்கு முத நாளே தெரிஞ்சிருச்சு, ஒரே ஒருத்தர் தான் இருந்து இன்வால்வ்டு, யார் அந்த சார்லாம் கிடையாது, அவர் ஃபோன் யார்ட்டுமே பேசலன்னு லீட் பண்ணுறாரு. யாருக்கு? போலீஸ்காரருக்கு சொல்கிறாரு, நான் கமிஷனர், இந்த வழியில் போகிறேன், நீ அதே வழியில் போ அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டாக? அப்போ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஒருத்தர் தான் இதில் பலிகடா கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டோம். ஞானசேகரன் அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் அவர் பலிகடா தான், அவரை போட்டு முடிச்சிருவாங்கன்னு. இது என்ன இவ்வளோ ஸ்பீடியாக இவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ண வேண்டிய காரணம் மாறுதட்டி கொள்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஒரு நீங்கள் சிபிஐ கொடுங்கன்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது, எஸ்ஐடி தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதில் ஒரு டிஎஸ்பி மன அழுத்தத்தில் எனக்கு ப்ரெஷர் அதிகமாக வருதுன்னு வெளில போறேன்னாரு. அது ஏன் சொல்லலை, யாருமே சொல்லலை, அதுவும் அப்படி நிற்குது. இன்னொன்று, ஞானசேகரன் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு, என்னை வந்து இது வழக்கிலேருந்து விடுவீங்கன்னு. அதை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க ஹைகோர்ட், அந்த கோர்ட்டே. நார்மலாக இந்த மாதிரி இருந்தால் உடனே அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுவார்னா உடனே ஹைகோர்ட்டு போவார், டிலே பண்ணுறதுக்காவது.
ம்.
நாங்கள் அடிக்கடி கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் போடுவாங்க, டிஸ்மிஸ் ஆகும், இங்கே வந்துடும். ஹைகோர்ட்டுக்கு வந்து 2 வருஷம் ஆகும், பெண்டிங் இருக்கும், 2 வருஷம் அங்கே நடக்காது. இது டிலே வந்து எல்லா அக்யூஸ்டும் பண்ணுவாங்க. இவர் அதை பண்ணவே இல்லை, ஓடுறாரு, டிஸ்மிஸ் ஆகுது, உடனே எவிடன்ஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 5 மாசத்துல டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரையும் முடிச்சிடுறாங்க. அந்த பெண்ணும் வந்து இந்த தீர்ப்பு படித்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணும் வேற யாரை பற்றி சொல்லலை, யார் அந்த சாருன்னு சொல்லலை, யார்கிட்ட பேசினாலும் டோட்டலாக வேற வேர்ஷன் வருது. இப்போ ப்ராசிக்யூஷன் வேர்ஷன், அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த போது ஒரு எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்களே, அதையும் சேர்த்துக்குங்க.
ம்.
ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அந்த பொண்ணோட பேரோட எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அப்போ என்னன்னா, அசிங்கப்படுத்திட்டேன் போதுமா, இன்னும் நீ இங்கேயே இருந்தீங்கன்னா இன்னும் அசிங்கப்படுத்துவோம். போலீஸ்காரங்களே எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதை மீறி அந்த பொண்ணு நின்று இருக்கு. இப்போ அந்த பொண்ணு அந்த கரெக்டாக பேசும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, ஒழுங்கா உன் பேரும் அவன் பேரை மட்டும் சொல்லு, வேற யார் பேரை சொல்லாத அப்படின்னு சொன்னதுனால சொல்லியிருந்தா கோர்ட்டே எடுத்திருக்கோம். கோர்ட்டு என்னைக்கு வேணாலும் கோர்ட் வந்து அக்யூஸை சேர்க்கலாம், கோர்ட்டுக்கு அந்த பவர் உண்டு.
ம்.
ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் ஷீட்டும் ஒருத்தர் மேலே ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த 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 பாதிக்கப்பட்ட பெண்ணோ பையனோ ஒருத்தர் வந்து அந்த அந்த சீஃப் எக்ஸாமினேஷன் சொல்லும் போதே ஒருத்தர் இல்லைங்க 2 பேரும் சொல்லிட்டாங்க வச்சுங்களேன், அப்போ கோர்ட்டு தலையிட்டு இன்னொருத்தரையும் அக்யூஸாக சேர்க்கலாம். அவங்க கோர்ட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதான் சிஆர்பிசி, இப்போ இருக்க பிஎன்எஸ்எஸ். எங்கேயுமே அந்த பொண்ணு சொல்லலை. அப்போது அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஆக்கிட்டாங்க, யார் அந்த சார் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது
இல்ல, இதை எப்படி எடுத்துக்கிறது? அந்த பெண்ணையே வந்து நம்ப வச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அந்த பெண்ணு மிரட்டி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு யார் மேலே பிரச்சனை, உன்னை அன்னைக்கு துன்புறுத்துனது யாரு, உன் கோவம்லாம் யார் மேலே இருக்கு, இவன் மேலே தானே, அவனை நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம், அதோடு நிறுத்திக்க, அதை தாண்டி போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வழக்குக்கு உள்ள. வழக்கு இல்லாத நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ரொம்ப சிம்பிளாக. இது வந்து நீங்கள் சட்டம் படிச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமாக உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே யாராவது வர முடியுமா டெய்லி?
யாராவது ஒருத்தர் யாரையும் தெரியாமல் ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போக முடியுமா? ஒரு ஆஃபீஸ் உள்ள, ஒரு ஆஃபீஸுக்குள்ளே வர முடியாது.
முடியாது.
ஒரு அப்பார்ட்மெண்ட் உள்ளே போக முடியுமா? ஒரு 100 பேருக்கு அப்பார்ட்மெண்ட் உள்ள நீங்கள் மொட்டை உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, சார் இருங்க யாரை பார்க்க போறீங்க கேட்பான்ல.
முடியாது.
ஆனால் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் 4 வருஷமாக கொடியை போட்டுக்கிட்டு ஜீப்பில் டெய்லி வந்து போயிருக்கான். அப்போ டெய்லி வந்து போயிருக்கான்னா வாட்ச்மேன், அந்த எஸ்டேட் ஆஃபீஸர், அந்த ரிஜிஸ்டர் யாருக்கா தெரியணும்ல, யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கணும்ல, சார் அந்த ஞானசேகரன்ற பையன் மச்சான் அவன் எப்போனா உள்ளே வரட்டும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ அந்த யார் கொடுத்த தைரியம், அந்த லைசன்ஸ் யார் கொடுத்ததுன்னு விசாரிக்கணுமா நம்ம?
ம்.
எப்படிங்க ஒருத்தர் தனியாக 4 வருஷம் உள்ளே போய் இருட்டில் இருக்கிற பெண்கள்லாம் பார்த்து அவங்க பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அழகாக வெளியில் வந்து சட்டையை போட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்க முடியுமா ஒருத்தரால் தனியாக? அவர்னா சூப்பர்மேன் அவர். அப்போ ஏதோ ஒரு சக்தி பின்னாடி இருந்து அவர் இயக்கியிருக்கு. அவருக்கு ஒருத்தர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு, இவன் நம்மால், இவன் எப்போனா உள்ளே போவான், எப்போனா உள்ளே வருவான், யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு சக்தி சொல்லியிருக்கு. இதை ஏன் விசாரிக்கலன்னு நான் கேட்குறோம். ஒரு வாட்ச்மேன் கூடவா அவங்க கூட ஒரு விசாரிக்க செக்யூரிட்டி போடல, அக்யூஸ்டா போடலாம்ல. இவர் கூட இருந்து கான்ஸ்பிரசியில் ஒருத்தரை போடலாம், தூண்டி விட்டாருன்னு போடலாம்ல. யாராவது ஒருத்தரையும் போடல.
ம்.
சந்தேகம் வருமா வராதா? அது ஒரு விக்டிம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்க. ஒரு நாள் எகிரி ஜம்ப் பண்ணி போய் அந்த பெண்ணை வந்து துன்புறுத்திருக்காருன்னா ஒரே ஒரு ஆள்னு சொல்லலாம். அவங்க ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இவன் யார் நாம சொல்லல, போலீஸே சொன்னது என்னன்னா, இவன் அடிக்கடி அங்கே உள்ள போய் உள்ள போய் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான், பல பெண்களை பண்ணியிருக்கான்னு தான் அவங்களுக்கு கேஸு. பல பெண்களை எப்படி ஒரே ஆள் பண்ண முடியும்?
ம்.
அப்போ ஏதோ ஒரு தப்பு. இது ஒரு பாயிண்டா. இரண்டாவது, இவர் திமுக அனுதாபின்னு சொல்லி சிஎம் சொல்லிட்டாரு. ஒரு அனுதாபி வீட்டுக்கு வந்து துணை மேயரும் அமைச்சரும் போய் பெட்ரூம்லேயும் சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு அனுதாபியே இருக்கட்டும், இவன் இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸோட ஒருத்தன் சுற்றிட்டு வரான். குறைந்தபட்சம் நான் அக்யூஸ்டாக சேர்க்கல, ரொம்ப நான் பாதுகாப்பாக பேசுகிறேன், அக்யூஸ்டாக சேர்க்காதீங்க. அந்த துணை மேயரையும் மா சுப்பிரமணியத்தையும் விசாரிக்கணுமா நம்ம? தப்பா இல்லை ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா, நான் சொல்கிறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஐயா, காலில் வந்து கேட்குறேன் அப்படி கூட வச்சுங்க, போலீஸ்காரங்க அப்படி கூட கேட்கட்டும், நீங்கள் ஏன் அவர் வீட்டுக்கு போனீங்க, அவருக்கும் உங்களுக்கு என்னையா சம்மந்தம், நீங்கள் ஏதாவது அவருக்கு பவர் கொடுத்துருக்கீங்களா ஐயா அப்படி கேட்கலாம்ல.
ம்.
அவங்க 2 பேரும் விட்னஸ் ஆக்க மாட்டீங்களா? அப்போ சந்தேகம் வருதா இல்லையா? ஒரு அக்யூஸ்டை பிடிக்கிறீங்க, வீட்டுக்கு போகிறீங்க, 10 ஃபோட்டோ இருக்குது, 10 ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றது இல்லையா? ஏன் எங்கள் கட்சிக்காரங்க வீட்டுக்கு வந்தது இல்லையா? எனக்கு bjp கட்சிக்காரங்க வீட்டுக்கு எவனோ எங்கே பணம் வாங்கிட்டான்னா அங்கே bjp கட்சிக்காரன் ஒருத்தர் ஃபோட்டோ போட்டுருந்தா வச்சுங்க கூட, அவன் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு இவருக்கு என்ன தொடர்புன்னு கேட்குறான். நான் தப்பு சொல்லலை, இதான் இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்ன், இப்படி தான் இருக்கணும்.
ம்.
இங்கே மட்டும் ஏன் யாரையும் விசாரிக்க மாட்டீங்க? ஞானசேகரன் மட்டும்தான் முடிவு பண்ணிட்டீங்க.
இல்லை, இப்போ இதில் சும்மா ஏதோ ஒரு வகையில் இதெல்லாம் நிரூபிக்கப்படலை, எல்லாம் ஆதாரபூர்வங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கு, டெக்னிக்கல் எவிடன்சஸ்லாம் இருக்குது, சம்மந்தப்பட்ட ஞானசேகரன் வந்து என்ன ஃபோன் யூஸ், என்ன சிம் யூஸ் பண்ணியிருந்தாரோ அதனுடைய அந்த மண்டல இயக்குனரே வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாமே ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான விஷயமா பார்க்கப்படுது.
இல்லை இல்லை கோபி, நான் இவர் மேலே தப்பா, இவர் நல்லவர், பொய் கேஸ் போட்டான்னு சொல்லல. இவரை பண்ணது 100க்கு 100 சரி, இவர் மட்டும்தான் இன்வால்வ்டுன்றது எப்படி முடிவு பண்ணீங்கன்னு கேட்குறேன். அந்த பொண்ணு சொல்ற வார்த்தைக்கும் கராபரேட் பண்ணுங்கன்னு சொல்றேன். நீங்க நான் சும்மா சொல்லணும்னு சொல்லல. அந்த பொண்ணு சொல்லுது, ஃபோன் எடுக்கிறாரு சார் கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு சொல்றாருன்னு ஒரு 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 ஒரு
இல்லை, அதான் ஃபோன் வந்துதான் கேட்டால் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது யார் சொல்லணும்? அது யார் சொல்லணும்? ஐஓ வந்து 10 நாள் விசாரிச்சு ஏர்டெல்லோ பிஎஸ்என்எல்லோ அவங்க நம்பர்லாம் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் எடுக்கணும். அடுத்த நாள் காலைல முன்னாடி வந்து அருண் எப்படி சொல்லலாம்? போலீஸ் கமிஷனர் வந்து ஃபோனே வரலைங்க, ஏர்பிளேன் மோட்ல இருக்குங்க, இதெல்லாம் சொல்லலாமா? இது மாதிரி சொல்லலாம்னு நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னா எந்த கேஸ் அது மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. அடுத்தது எத்தனை கேஸில் இந்த மாதிரி கமிஷனர் வந்துட்டு ஐயா நேற்று போய் ஒருத்தரை கொலை பண்ணாங்க, மூதாட்டியை கொலை பண்ணாங்க, அவர் ஒருத்தர் தான், அவர் இவரோட அக்கா பையன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? இன்வெஸ்டிகேஷன் is on, எதுவும் கேள்வி கேட்காதீங்க, இன்வெஸ்டிகேஷன் நடந்துருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த கேஸில் மட்டும் முடிவு பண்ணி ஒரே ஒரு ஆள் எப்படி முடிவு பண்ணீங்க? இது இல்லாமல் நான் சொல்கிறதெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வாட்ச்மேன் யாருமே கூட சேர்க்கல, துணை மேயரை கேட்கல, ஒரு அமைச்சரை கேட்கல, யாரையுமே விசாரிக்காம ஒரு திமுக அனுதாபிங்க, அந்த தெருவில் ஒரு 3 திமுக காரன் தெரியாதா உங்களுக்கு? அந்த 3 திமுக காரன் விசாரிச்சிங்களா? அப்போ யாரையும் விசாரிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் விசாரிக்க கூடாதுன்னா அடுத்தது கேட்குங்க, ஏன் விசாரிச்சா என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, வாட்ச்மேனை விசாரிச்சிங்கன்னா அவர் தன்னறியாமல் உளறிடுவார். எனக்கு வந்து டெப்டி ரிஜிஸ்டார் தாங்க சொன்னார், எனக்கு அந்த எஸ்டேட் ஆஃபீஸர் தாங்க எனக்கு சொன்னார், ஏ ஐயா வருவார், எப்போ இருந்தாலும் கவு தரேன்னு சொல்லுவாருன்னு. அப்போ அடுத்தது கேள்வி எங்கே போவோம்? எஸ்டேட் ஆஃபீஸரை கூப்பிட்டு நீ ஏன் அவர் மட்டும் சொன்னேன்னு கேட்பாங்க. நான் எங்கே சார் சொன்னேன்? எனக்கு சொன்னதெல்லாம் மந்திரி தான் சார், எனக்கு சொன்னதெல்லாம் எம்எல்ஏ தான் சார், கவுன்சிலர் தான் சார், கை நீட்டுவான். இப்படி நீட்டிகிட்டே போச்சுன்னா எங்கேயாவது போய் நின்றுமோன்னு பயத்தில் கட் பண்ணிட்டு ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னு கை தூக்கிட்டாங்க. இப்போ அந்த அது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அவங்க வேலை கோர்ட்டுக்குள்ளே கொடுத்த எவிடன்ஸில் இதெல்லாம் வச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க. வெளியே இருக்கிறவங்க சொல்கிறாங்க இவர் ஒருத்தர் இல்லைங்க இன்னும் 10 பேருங்கன்னு சொன்னால் கண்டெம்ட் வருமா அதுக்கு? சரி, இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறோம்.
அது இப்போ அது அப்படி கேட்கறதுன்றது நீதிமன்ற அவமதிப்பு கிடையாதா?
சரி, அது ஏன் இதில் பார்த்தா தெரியாது.
ம்.
ஒருத்தர் போய் கொள்ளை அடிச்சதா ஒரு 3 பேர் கொள்ளை அடிச்சதா வழக்கு, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் 3 பேருக்கு இது வாங்கி கொடுத்துட்டாரு, தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு. 3 பேர் வெளில வராங்க. அப்போ ஒரு அங்கே இருக்க ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லைங்க இதில் 3 பேர் மட்டும் இல்லைங்க, இந்த கேங்கில் 10 பேர் இருக்காங்க, எனக்கு தெரியுங்க, இந்த 3 பேர் மட்டும் தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க, மிச்சம் 7 பேர் எங்கங்க அப்படின்னு கேட்டால் அது கண்டெம்ட்ல வருமா?
கண்டெம்ட் எங்கே வரும்னா, தீர்ப்பில் விமர்சிச்சா கூட வராது. தீர்ப்பு எழுதிய நீதிபதி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிச்சிங்கன்னா தான் கண்டெம்ட் வரும். இப்போ இந்த தீர்ப்பை நம்ம விமர்சிக்கலாம், இது தப்பு, ஆயுள் தண்டனை கொடுத்த தப்புன்னு சொல்லலாம், என்னென்ன சொல்லலாம், என் இஷ்டம். ஆனால் நீதிபதி விமர்சிக்கக்கூடாது. தீர்ப்பு விமர்சிக்கலாம். ஆனால் இங்கே தீர்ப்பு விமர்சிக்கல, அவங்க தீர்ப்பு விமர்சிக்கல. எங்க இது ஒருத்தர் இல்லைங்க, இன்னும் 5 பேர் இருக்காங்க இந்த கேஸ்லன்னு சொன்னா ப்ராசிக்யூஷனை கேட்குறோம், நீதிமன்றத்தை கேட்கல. ஜட்ஜு சொல்லுவாங்க, என்ன அவங்க என்னமோ 5 பேர் இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம என்ன ஐஓ இன்னும் 4 பேர் எங்கன்னு கேட்கணும். அதுதானே சொல்றோம், இது எங்களோட உரிமை. இது எப்படி கண்டெம்ட் ஆகும்? அப்போ பிபி எந்த அளவுக்கு இருக்காருன்னு பாத்துங்க. நான் சொன்னது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அக்யூஸ்டோட வக்கீல் ஹைகோர்ட்டுக்கு போக மாட்டாரு, நடத்துற பிபி ஒரு விசில் அடிச்சுட்டு முடிஞ்சு போச்சு கேஸ், எல்லாரும் வீட்டுக்கு போங்க, வடிவேலு சொல்ற மாதிரி எல்லாம் காலி பண்ணுங்க, ஒருத்தர் தான் அவர், இவர் தான், இனிமேல் யாரும் சாரை பத்தி பேசக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அதான் எடப்பாடி சொன்னார், நாங்கள் வந்தால் கண்டிப்பாக இதை பண்ணுவோம்னு. இந்த கேஸை பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் இந்த கேஸ் முடிஞ்சது தான். ஏன்னா அந்த பொண்ணும் எதையுமே சொல்லலை, சீஃப்லையும் சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை, ஒரு பையன் தான் சொல்லியிருக்கு, எல்லாம் முடிஞ்சது. இப்போ ஒரு 5 நாள் முன்னாடி இன்னொரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, அந்த கேஸ் இன்னும் நிற்குது. அந்த கேஸில் ஒரு வேளை ஒரு 6 மாதம் 7 மாதம் இழுத்து எலெக்ஷன் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்து அப்போ எடப்பாடி சிஎம் ஆனாருன்னா கண்டிப்பாக அதில் உண்மையாக விமர்சித்தா எல்லாரும் விசாரிச்சா எல்லாரும் வருவாங்க.
இப்போ தீர்ப்பு வெளியாகி முடிஞ்சு இப்போ வந்துடுச்சு அப்படின்னாலும் கூட, இன்னைக்கு இப்போ அண்ணாமலை அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் சிடிஆர் ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கையில் ஆதாரங்கள் இருப்பதாக சொல்லி அதெல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறாரு. எந்தெந்த டேட்டில் வந்து இப்போ அமைச்சர் மா சுப்பிரமணியன் யார் கூட பேசினார், அந்த சம்மந்தப்பட்ட இன்னொரு திமுக அந்த நிர்வாகி கிட்ட ஞானசேகரன் எத்தனை தடவை பேசியிருக்கிறாரு, இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு இல்லையா? இப்போ இந்த விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் ஏன் வந்து கோர்ட்ல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது போய் கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்கல்ல, அல்லது இனிமேலாவது கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, இனிமேல் கொடுக்க முடியாது.
ம்
அது கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் யாருன்னு கேட்பாங்க, நீங்கள் எப்படி அதெல்லாம் கொடுக்கலாம்?
ம்
இப்போ ஒரு இப்போ இதை இந்த கேஸ் விட்டுருங்க, கிரிமினல் கேஸ். ஒரு இன்னொரு கேஸை திருட்டு நடந்துச்சு உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில், அந்த வீட்டில் திருட்டு நடந்ததுன்னா கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் போயிட்டு இதையும் சேர்த்துங்க இதையும் சேர்த்துங்க யார்கிட்ட கொடுக்க முடியும்னா போலீஸ் தான் கொடுக்க முடியும். போலீஸ் தான் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி கோர்ட்டில் கொடுக்க முடியும். போலீஸ் தான் அந்த பக்கம் இருக்குது ஃபுல்லாக.
ம்.
போலீஸை கொடுத்து என்ன பண்ண போகுது, வாங்கி வச்சு நீங்கள் போங்க அப்படின்ட்டுருவாங்க.
இல்லை, அப்படின்னா நீதிமன்றம் வந்து ஒருத்தர்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்ற போது அந்த ஆதாரத்தை கன்சிடர் பண்ணாம விட்டுருவாங்களா?
இல்லைங்க, நீதிமன்றம் அதான்
இல்லை இந்த ப்ராசஸ் இந்த வழியில தான் நீங்க வரணும், அப்போ வழியில வர்றதுக்கு நீங்க சொன்ன மாதிரியான ஒரு தடை இருக்குன்ற போது அப்போ ஒரு ஆதாரம் இருக்குன்னு தெரிஞ்சே கோர்ட் அதை தவற விடுமான்னு கேட்குறேன்.
இல்லை, கோர்ட்டு என்னன்னாங்க, சார்ஜ் ஷீட்டில் என்ன கொடுக்குறீங்களோ கோர்ட்டு முதல்ல அது புரிஞ்சுங்க. கோர்ட்டுன்றது வந்து ஜட்ஜு வந்து எங்கே வேணாலும் போய் ஆதாரம் திரட்டுறது ஜட்ஜு கிடையாது. சினிமாவில் பார்த்துட்டு எல்லாரும் கேட்குறீங்க. ஜட்ஜுன்றது வந்து தம் முன்னாடி இருக்கிற சார்ஜ் ஷீட்டில் என்ன இருக்கோ ப்ராசிக்யூஷன் கேஸ்ன்னு ஒன்று இருக்குங்க, அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது ப்ராசிக்யூஷன், ஜட்ஜுக்கு சம்மந்தம் இல்லை. குப்புசாமி வந்து இது அக்யூஸ்ன்னு சொன்னாங்கன்னா அந்த குப்புசாமி மேலே என்ன ஆதாரம் கொடுக்குறீங்க, என்ன எவிடன்ஸ் கொடுக்குறீங்க, என்ன சார்ஜஸ் ஃபேம் பண்ணுறீங்க, இதை பார்க்கறது தான் ஜட்ஜோட வேலையை தவிர குப்புசாமி மட்டும் இல்லை ராமசாமியும் இருந்தார் அப்படின்னு எப்போ வருவாங்க ஜட்ஜுன்னா, விட்னஸ் யாராவது ஒருத்தர், ஐயா எனக்கு குப்புசாமி இடது கையில் அடிச்சாரு, ராமசாமி வலது கையில் அடிச்சாரு சார்னு சொன்னா வச்சுங்களேன், இருங்க இருங்க இருங்கன்னு போலீஸ் கூப்பிட்டு என்ன குப்புசாமி மட்டும் போட்டிருக்கீங்க, ராமசாமி போடல கேஸில், ராமசாமி சேருங்க அப்படிதான் ஜட்ஜ் சொல்ல முடியுமே தவிர cannot travel beyond the prosecution case.
ம்.
இதை தாண்டி வெளியிலலாம் போய் நேற்று பேப்பரில் படிச்சேனே, நேற்று இவர் அறிக்கை விட்டுருக்காருன்னு ஜட்ஜு கேட்க முடியாது.
ம்.
அதனால அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக அவங்க வந்தது, அவங்களுக்கு லைஃப் கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த ரேப்புக்கு கொஞ்சம்
இல்ல, அப்போ நான் இந்த பக்கம் வந்தாலும் கூட சரி அப்படின்னா இப்போ அண்ணாமலை அவர்கள் ஆதாரம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு இப்போ பார்க்கும் பொழுது அப்ப அந்த ஆதாரத்துக்கு வேல்யூ இல்லாம போயிடுதா?
இல்லைங்க. ஆதாரம்னா அதான் சொல்கிறேன், ஆதாரம் என்ன பண்ணணும்னு. இப்போ அடுத்தது இப்போ இந்த பொண்ணு
ஏன்னா மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு தான் இப்போ எல்லாரும் பேசுறோம். சம்பந்தப்பட்ட எல்லாரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுறோம். இப்போ அதற்கான ஒரு ஆதாரத்தை அண்ணாமலை கையில வச்சிருக்கிறார். அப்போ ஒண்ணு இதை இவர் எடுத்துட்டு போகணும், இல்லை கோர்ட்டாவது அதை கன்சிடர் பண்ணணும், ஏதோ ஒரு வகை ஏதோ ஒன்று நடக்கணும், ஒன்று அந்த சைடு அல்லது இந்த சைடு. இது ரெண்டுமே நடப்பதற்கான இனி நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இந்த கேஸில் இனிமேல் அவர் பண்ணுறதுக்கு சட்டப்படி இடம் இல்லை. நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, எங்களை மாதிரி வழக்கறிஞர்கிட்ட சொல்லி இதை கேஸ் நடந்துட்டு இருந்தில்ல, சார்ஜ் ஷீட் போட்டாங்கல்ல, அப்போவே வந்து சார்ஜ் ஷீட் ஒருத்தர் பேர் தான் போட்டிருக்காங்க, இன்னும் 3 பேர் மேலே சந்தேகம் இருக்குது, அதனால் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு கேட்டு அதை போட்டால் பண்ணுவாங்க. அதில் கூட விக்டிம் யார், நீங்கள் யாருன்னு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தான் போட முடியாது, விக்டிம் தான் போட முடியும்.
ம்.
இப்போ கூட விக்டிம் ஒருத்தர் போட்டிருக்காங்க, இப்போ கூட ஒன்றும் கட்டு போடலைங்க. இந்த கேஸ் அப்படியே இருக்கும். இந்த கேஸ் அப்பீல் போனால் கூட இந்த அப்பீல் அதில் தான் விசாரிப்பாங்க. இன்னொரு கேஸ் போட்டிருக்கு பாருங்க, அந்த இன்னொரு பாதிக்கப்பட்ட மாணவி போட்டிருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த கேஸில் விசாரிக்கும் போது எத்தனைன்னா விசாரிக்கலாம். இப்போ ஒரு அண்ணாமலை அவர்கள்ட்டே இருக்கிற ஆதாரத்தை இந்த கேஸில் கொடுக்கலாம், இன்னொரு மாணவி கொடுத்துருக்காங்களா அந்த கேஸில் கொடுக்கலாம்.
ம்.
அவங்க அவர் எடுத்துக்கல வச்சுங்களேன், நீதிமன்றத்தில் சொல்லலாம், எங்கிட்ட இருக்கிற எவிடன்ஸும் சேர்த்து நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, நான் போய் கொடுத்தா போலீஸ் வாங்க மாட்டாங்க.
இல்ல, சம்பந்தப்பட்ட குற்றத்திற்கான விசாரணைகள் நடக்கும் பொழுதே இப்ப இதை கொடுக்கல, இல்ல கொடுக்கறதற்கு முயற்சி பண்ணல அப்படின்ற பொழுது இன்னொரு மாணவி கொடுத்த புகார்ல இதை போய் கொடுப்பாங்க அப்படின்றது எது எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க.
இல்லை இல்லை, அவர் இந்த மாணவிக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவர் சொல்றது இந்த மாதிரி இப்போ முதல்ல பாதிக்கப்பட்ட மாணவின்னு சொல்லல, இந்த
இல்ல, இந்த டேட்டை குறிப்பிடுறாரு. டிசம்பர் 23 அன்னைக்கு என்ன நடந்துச்சு, 24 அன்னைக்கு என்ன நடந்துச்சு.
இந்த டேட்டை குறிப்பிட்டா கூட இந்த ஒரு மாணவி தான் பாதிக்கப்பட்டு சொல்லல.
ம்.
இது வரைக்கும் நிறைய மாணவிகள் இருக்காங்க தானே போலீஸ் கேஸே என்னங்க, அவன் ஃபோன் எடுத்து பார்த்தா அவ்வளோ வீடியோஸ் இருக்குன்றாங்க.
ம்.
அப்போ ஒரு மாணவி கிடையாது, அப்போ நிறைய மாணவி இருந்திருக்காங்க. அப்போ இதை லிங்க் பண்ணலாம்னு சொல்றேன். அந்த மாணவி கொடுத்த புகாரோட சேர்த்து இன்னொரு குற்றம் நடந்த போது கூட இவர் இந்த மாதிரி கால் பண்ணியிருக்காரு, அப்போ இவர் அடிக்கடி இந்த மாதிரி தான் கால் பண்றாரு அப்படின்றது அதில் அடிஷனல் எவிடன்ஸாக கொண்டு வரலாம். இந்த கேஸ் அப்பீலுக்கு போனால் கூட கோர்ட்டாக நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்துட்டு கோர்ட்டாக பார்த்து ஏகப்பட்ட எவிடன்ஸ் இதில் இருக்குது ஹைகோர்ட்டில். இதை எதையுமே சரியாக விசாரிக்கல. டீனோவா ட்ரையல்னு சொல்லிட்டு திருப்பியும் ட்ரையலை ரிமாண்ட் பண்ணலாம்.
ம்.
அதே கோர்ட்டுக்கு ரிமாண்ட் பண்ணி ஒழுங்காக ஃபுல்லாக விசாரிங்க, நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். அது அடுத்தது. பட் எனக்கு தெரிஞ்சு இதில் எங்கேயுமே அவங்க விக்டிம் வேறு யாரையும் சொல்லலை.
ம்.
விக்டிம் யாரை பற்றி சொல்லலை, ஒருத்தர் தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஸோ இதில் இப்போ விக்டிம் சொல்கிறத பொறுத்து தான் வெளியில் இருக்கவங்க சொல்கிறதுன்றது பெருசாக கன்சிடர் பண்ணப்பட மாட்டாது, விக்டிம் சொல்லாத வரைக்கும்.
எல்லா இடத்துலையும் அப்படிதான். விக்டிம் என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறாங்க தான், அவங்க சொல்கிறது தான் எடுக்கணும். அது அவங்க இவ்வளோ இந்த அளவுக்கு அவங்க கொண்டு வந்து ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தி முடிச்சிட்டாங்க.
ம்.
இவ்வளோதான், ஒரு ஆள் தான். அண்ணா பல்கலைக்கழகம் கேஸுன்றது ஒரே ஒரு ஆள் தான், அது ஞானசேகரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க.
ம்.
இனிமேல் வர்றது அடுத்த கேஸில் தான் நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்க்கணும்.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி விசாரணைகள் நடந்துட்டு இருக்க வந்த போதே வந்து என்கிட்ட சிடிஆர் இருக்கு அப்படின்னு ஒரு தடவை சொல்லியிருந்தாரு. அப்பத்துலேருந்தே அவர்கிட்ட கேள்விகள் வைக்கப்பட்டது இருந்தது. சமூக வலைதளங்களில் நிறைய பொதுமக்கள் கூட கேள்விகளாக வச்சுருந்தாங்க. அப்போ இதை வெளியிடுங்க, இல்லை அதை போய் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க, இல்லை நீங்கள் போய் கோர்ட்டில் கொடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருந்தது. அப்போல்லாம் எந்த இதுவும் நடக்காமல் இப்போது வந்து சொல்கிறாரு. சரி, அட்லீஸ்ட் இனிமேலாவது ஏதாவது பண்ண முடியும்னா அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னா அப்போது இதை வைத்து அரசியல் மட்டும்தான் செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தானே வரும் யதார்த்தமா.
இல்லைங்க, இப்போ அவர் சப்போஸ் அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்கலாம், அவங்க போலீஸ்கிட்ட கொடுத்துருக்கலாம், நான் கன்சிடர் பண்ணுறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினச்சிருப்பாரு. தீர்ப்பில் அதெல்லாம் வந்திருக்காது. அப்போ நான் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்ல. அவர் சொல்கிறது அப்படி தானே சொல்ல முடியும். நீங்கள் இனிமேல் வர்றது வேணால் அவர் சொல்லலாம், இன்னும் நான் அன்றைக்கே கூட கொடுத்தேன். ஆனால் இப்படி கூட யோசிச்சு பாருங்க, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை இவ்வளோ கொடுத்து கூட இதெல்லாம் தள்ளி விடுறாங்கன்னா அப்போ போலீஸ் இன்டென்ஷன் வேற. அதையே ஒரு சோர்ஸாக காமிக்கலாம்ல. இப்போ நான் இவ்வளோ கொடுத்தேன், அத்தனையும் வாங்கிக்கிட்டு ஒன்றை கூட நீங்கள் சார்ஜ் ஷீட்டில் போடல, அப்போ உங்கள் இன்டென்ஷன் வந்து யாரோ ஒருத்தரை காப்பாற்றணும்னு இருக்கு அப்படின்னு கூட போடலாம்ல.
ம்.
இனி இந்த வர்ற கேஸில் கூட அவர் சேர்ந்து பண்ணலாமே.
கொடுத்தேன்ற மாதிரி எதுவும் சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
இல்லை கொடுத்து
இருக்கு என்கிட்ட இருக்குன்றது தான் சொல்லியிருந்தாரு.
தெரியல, அது எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி அது மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்ததுன்னா இனிமேல் கொடுக்க முடியாது.
ம்.
இனிமேல் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நீதிமன்றம் கேட்கும், ஏன் இத்தனை நாளாக கொடுக்கலன்னு கேட்பாங்க. அந்த அந்த சிடிஆரை வச்சு இனி வர்ற கேஸுக்கு ஒன்றா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பட் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து லைஃப்ன்றது மட்டும் இல்லாமல் 30 இயர்ஸ்னு கொடுத்தாங்க பாருங்கள். அதுதான் அங்கே வந்து நல்ல விஷயம் என்னென்னா, வெறும் லைஃப்னு கொடுத்தீங்கன்னா 14 இயர்ஸ் தான், ரெமிஷன் வராது, 14 கீழே வராது. 14 முடிஞ்சோன்னு வெளில அனுப்பிச்சிடுவாங்க, நார்மலாக அனுப்பிச்சிடுவாங்க. இந்த கேஸில் 13 கொடுத்ததுனால 30 இயர்ஸ் வரைக்கும் அவர் வெளில வர முடியாது. அது நான் இன்னொரு 11 சார்ஜ் இருக்குது. எல்லா சார்ஜ்லேயும் 1 வருஷம், 6 மாதம், 10 வருஷம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஹைகோர்ட்டுக்கு போனாலும் அதெல்லாம் நிற்காது, அப்படியே அவங்க இது கன்ஃபார்ம் தான் பண்ணுவாங்க.
எஸ், நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரணும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் குற்றத்தை குறைத்து பெறுவதற்கான மேல்முறையீடுலாம் செய்யப்படும்னு சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்கிறாங்களா அவர்கள், ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஹைகோர்ட் மேல்முறையீடு போகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு?
ஹைகோர்ட் இந்த மாதிரி விஷயத்தை தலையிடாது. ஏன்னா அவங்க ஒரு பெண் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பெண் கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் கேஸே.
ம்.
ஒரு பெண் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, நிறைய பெண் பண்ணல. அதுக்காக பண்ணலன்னு விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு எவிடன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அதனால இவர் பல பெண்களோட தொடர்பு வச்சுருந்துருக்காரு, பல பெண்களை கெடுத்திருக்காருன்னு வரும்போது இரக்கம் காட்டுறதுக்கு அவருக்கு அவர் மேலே எந்த இறக்கம் காட்டுறது எந்த வழியும் இல்லை. அதனால தான் அந்த கோபத்தை 30 இயர்ஸ்ன்னு காமிச்சிருக்காங்க. 30 இயர்ஸுக்கு கீழே வரவே முடியாது, ரெமிஷனும் கிடையாது. அப்போ இன்னிலேருந்து ஒரு 30 வருஷத்துக்கு அவர் உள்ளதாக இருந்தாகணும், வெளில வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே, ஓகேங்க சார். தற்போது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்புடைய வழக்கில் தீர்ப்பு வெளியாக இருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் பார்க்கப்பட வேண்டியிருக்கிறதெல்லாம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மேற்கொண்டு அந்த யார் அந்த சார்னு கேட்கப்படுற அந்த கேள்விகளுக்கு ஃபர்தராக ஏதாவது விசாரணைகள் தொடங்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.